டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு சத்தியத்தை தியானிப்போம். பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்வது என்னவென்றால் என்பதை குறித்து நாம் தியானிப்போம். கிறிஸ்தவ உலகத்தில் பாருங்கள், பரிசுத்தம்னாலுமே வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுறது, உபவாசம் ஜபம்னு இருக்கிறது, இல்லை பைபிளும் கையுமா இருக்கிறது, இப்போ பார்த்தாலும் சபையிலேயே இருக்கிறது, இதுதான் பரிசுத்தமான வாழ்க்கையை நினச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லது தான். ஆனால் வேதம் பாருங்கள், அதற்கும் மேலாக போதிக்கிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும்போது சொல்கிறாரு, உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் நீங்கள் பரிசுத்தமாக இருங்கள். உங்களை அழைத்தவர் பரிசுத்தமாக இருக்கிறது போல் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் நீங்கள் பரிசுத்தமாக இருங்கள். நம்ம டெய்லி லைஃப்பில் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் நீங்கள் பரிசுத்தமாக இருங்கள். அதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, இனி நீங்கள் முன்னே நடந்தது போல் நடவாமல், முன்னே நம்ம எப்படி நடந்தோம், அறியாமையினாலே இச்சையின்படி அப்படி நடந்து வந்தோம். இனி அப்படி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருந்து எல்லாவற்றிலேயும் நீங்கள் பரிசுத்தமாக இருங்கள். பழைய மனுஷனோட கேரக்டர் என்னது? அறியாமை, இச்சை. நம்ம எல்லாமே பாருங்கள், அறியாமையினாலேயும் இச்சையினால தான் செய்து வந்தோம். நான் தான் ஜெயிக்கணும், நான் தான் எப்போவுமே ஃபஸ்ட்டு வரணும், நான் நினைக்கிறது தான் கரெக்டு, நான் தான் எப்போவுமே முன்னே நின்று ஜெயிக்கணும், வேறு யாரும் ஜெயிக்கக்கூடாது, இப்படி தான் நம்ம இருந்த பாருங்க. நான் நினைக்கிறது தான் நடக்கணும். பவுல் இது சொல்லும்போது சொல்கிறார் பாருங்கள், நம்ம மனசும் மாம்சமும் விரும்பினவங்களை செய்து வந்தோம். நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதுதான் கரெக்டு, நம்ம இருதயம் என்ன சொல்லுதோ அதுதான் கரெக்டுன்னு நினச்சோம். பழைய மனுஷன் அப்படி தான் வாழ்ந்து வந்தான் பாருங்கள். தேவ கோபாக்கினையின் பிள்ளைகளாக இருந்தோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுமா, கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருக்கணுமா. கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருந்து முன்னே எப்படி செய்தீங்களோ அப்படி செய்யாமல் இப்போ நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க. தேவனுடைய பிள்ளைகளைப் போல உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் நீங்கள் பரிசுத்தமாக இருங்கள். உதாரணமாக சொன்னால், நீங்கள் ஒரு கிறிஸ்துவனை போல வாழுங்கன்றார், ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷனை போல வாழுங்கன்றார். அமெரிக்காவில் ஒரு பிரசங்கியாக இருக்கார் பாருங்கள். அவர் கடைசியாக ஜெபம் பண்ணும்போது சொல்லுவார், கார் ஓட்டும் போது ரோடை மற்றவங்களோட ஷேர் பண்ணின்னு ஓட்டுங்கன்னுவார். ரோடே உங்களுக்கு தான் மாதிரி கார் ஓட்டாதீங்க, ரோடை மற்றவங்களோட ஷேர் பண்ணிட்டு கார் ஓட்டுங்கன்னுவார். இதுதான் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தமாக இருங்கள். எல்லாவற்றிலையும் பாருங்கள் பரிசுத்தமாக இருக்கணும். உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலையும், குறிப்பாக நமக்கு வருகிற சோதனைகள், பாடுகள், துக்கங்கள், இவைகள் எல்லாவற்றிலையும் பாருங்கள் புதிய மனுஷனை போல நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும். பழைய மனுஷனை எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவான்? நான் தான் ஜெயிக்கணும்னு பண்ணுவான், எனக்கு தான் வெற்றி வரணும், நான் தான் முன்னேறணும், எனக்கு தான் எல்லாமே நடக்கணும், நான் நினச்சது தான் நடக்கணும்னு அப்படி தான் அவன் வந்து செயல்பட்டான். பழைய மனுஷன் பாருங்கள் சோதனையின் போது தன் சுயத்தை வெளிப்படுத்துவான். ஆனால் புதிய மனுஷன் பாருங்கள் இப்போ கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறான். உதாரணத்துக்கு யாரோ ஒருத்தர் உங்கள் கார் கண்ணாடியை உடச்சிட்டு போயிட்டார், பைக்கில் போகிற ஒருத்தர் உங்கள் காரு கண்ணாடியை உடச்சிட்டு போயிட்டார். பழைய மனுஷனாக இருந்தால் என்ன பண்ணுவான்? அவனை பிடிச்சி அசிங்க அசிங்கமாக திட்டி அவனை அவமானப்படுத்தி என்னென்னலாம் பண்ணுமோ பண்ணுவான். ஆனால் புதிய மனுஷனாக இருந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? சரி பாவம் அவனுக்கு என்ன பிரச்சனையோ, அவன் தெரிஞ்சு உடச்சானோ தெரியாமல் உடச்சானோ, இதனோட செலவு நான் ஏற்றுக்கிறேன், இது ஒரு 5000 ரூபாய் செலவாகும், பரவாயில்ல, இந்த செலவு நான் ஏற்றுக்கிறேன்.
பாருங்க, இதுதான் கிறிஸ்து வெளிப்படுறது. அந்த செலவை கூட தானே ஏற்றுக்கிறது. இது எவ்வளோ செலவாகுதோ, இந்த கார் கண்ணாடி உடையிறது ஒரு 5,000மோ 10,000மோ, இந்த செலவை நானே ஏற்றுக்கிறேன். அவன் பாவம் என்ன அவசரத்தில் இருக்கிறானோ, அவனுக்கு என்ன பிரச்சனையோ, ஒருவேளை அவன் தெரியாமல் கூட பண்ணியிருந்துருக்கலாம், மன்னிச்சு விட்டுறேன். இதுதான் பாருங்கள் கிறிஸ்து வெளிப்படுறது. இதுதான் பரிசுத்தமான வாழ்க்கை. எல்லாவற்றிலேயும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் நீங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதால் தேவன் விரும்புகிறார். உங்களை அழைத்தவர் பரிசுத்தம் உள்ளவர், அவங்க நாமும் பரிசுத்தம் உள்ளவரை போல இருக்கிறோம். நம்ம அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், அவர் நம்முடைய தகப்பனாக இருக்கிறார். ஆகவே பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இது தேவனுடைய சித்தம். இது ஒரு நல்ல ஐடியா கிடையாது. இது ஏதோ எந்த மனுஷனும் கண்டுபிடிச்சது கிடையாது. தேவனுடைய சித்தம். நம்ம வித்தியாசமான ஒரு ஜனங்களை வாழணும்னு ஆசைப்படுறார். இந்த சமுதாயத்தில் பாருங்கள், வித்தியாசமான ஒரு ஜனங்களாக வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மற்றவர்கள் பாருங்கள் மன்னிக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஆனால் தேவனை நம்புகிறவர்களுக்கு, இயேசுவை நம்புகிறவர்களுக்கு மற்றவர்கள் மன்னிக்கிறது ரொம்ப ஈஸியாயிடணும். இதுதான் பரிசுத்தம். உங்கள் நடக்கையில் எல்லாவற்றிலையும் பரிசுத்தமாக இருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் பாருங்கள், 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் விசுவாசிகளுக்குள்ளே இருக்கிற வழக்கை பற்றி பேசும்போது சொல்கிறார், உங்களுக்குள்ளே வழக்கு இருக்கும்போது அதை ஏற்கனவே நீங்கள் அநீதிக்காரங்கிட்ட ஏற்கனவே கொடுக்குறீங்க. உங்கள் பிரச்சனைகளை நீங்களே சமாளிக்க முடியாதா? உங்களுக்குள்ளே ஒரு வழக்கு இருக்குது, யாரும் கொடுக்கல் வாங்கல, உங்களை ஏமாற்றிட்டாங்க, ஏதோ ஒரு வாய்க்கா தகராறு, உங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை, அதை போய் நீங்கள் அநீதிக்காரன்கிட்ட கொண்டு போகிறீங்களேன்றார். அநீதிக்காரன் தேவனை அறியாதவன், தேவனுடைய வழிகளை அறியாதவன், சிவில் இஷ்யூ. அதை போய் நீங்கள் அநீதிக்காரன்கிட்ட கொண்டு போய் நீங்கள் அவங்ககிட்ட தீர்ப்பு சொல்லும்படி வைக்கிறீங்க. நீங்கள் யார்? நீங்கள் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள். நீங்கள் இந்த உலகத்துக்கே நியாய தீர்ப்பு சொல்கிறவர்கள். என்ன கேட்டால் தேவ தூதர்களே நியாயம் விசாரிக்கிறவர்கள். அப்படிப்பட்ட அளவுக்கு தேவன் உங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். நீங்கள் இந்த அற்ப காரியத்துக்கு போய் இந்த உலகத்தில் இருக்கிற அநீதிக்காரங்கிட்ட போய் தீர்ப்பு கேட்குறீங்களே, இது நீங்களே இதை தீர்ப்பு சொல்லக்கூடாதா? தேவன் உங்களை எந்த அளவுக்கு உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆனால் இந்த சாதாரண விஷயத்தில் உங்களுக்கு தீர்ப்பு அளிக்க முடியலையா உங்களால்? அதை விட நீங்கள் நஷ்டத்தை சகிக்கிறது ரொம்ப சிம்பிளாக இருக்குமே. ஏன் உங்களுக்கு சகிப்பு தன்மை இல்லை? ஒருவேளை உங்கள்கிட்ட யாரும் பணம் வாங்கி கொடுக்கலையா, நஷ்டத்தை சகித்து கொள்ளுங்களேன்றார். நம்ம கேட்கும்போது பகீர்னு, என்ன நஷ்டத்தை சகிக்கிறதா? அது எப்படி பாசிபிள்? அவங்ககிட்ட போய் சண்டை போட்டு பைசா வாங்கி கோர்ட்டு கேஸுன்னு அவனை இழுத்தடிச்சு நம்ம இதில் ஜெயிக்கணும். அப்படி தான் நேச்சுரல் மேன் ரெஸ்பாண்ட் பண்ணுவான். ஆனால் இங்கே பவுல் சொல்கிறாரு, நீ நஷ்டத்தை ஏற்றுக்கோ, பரவாயில்ல, அவனை மன்னிச்சு விட்டுரு. அவன் எந்த சூழ்நிலை இருக்கான்னு தெரியல, அவனால் உண்மையிலே கொடுக்க முடியலையோ இல்லை கொடுக்க முடியாமல் ஏமாத்துறானோ, என்ன மாதிரி சூழ்நிலை இருக்கான்னு தெரியல. ஆனால் நாம் சமாதானமாக என்ன பண்ணோம்? நஷ்டத்தை சகித்துக்கொள், தேவன் மற்ற ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளை ஆசீர்வதிப்பார். இப்படி தான் பாருங்கள், சபையாக சரீரம் பாருங்கள் சமாதானமாக இருக்கணும். நான் அவனை மன்னிச்சு விட்டுறேன், நஷ்டத்தை சகித்துக்கொள், சகிப்புத்தன்மை வளர்த்துக்கொன்றார். இதுதான் பாருங்கள் பரிசுத்தம். உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் நீங்கள் பரிசுத்தமாய் வாழுங்கள். இந்த விஷயத்தில் பாருங்கள், நஷ்டத்தை சகித்து கொள்ளுகிறது, சகிப்புத்தன்மை வளர்த்து கொள்ளுகிறது, இதுதான் பரிசுத்தம். பழைய மனுஷனாக இருந்தால் என்ன பண்ணுவான்? அவனை உண்டில்லைன்னு ஆக்கிடுவான். கோர்ட்டு கேஸுன்னு அவனை இழுத்து அவனை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஜெயிலில் போட்டு என்கிட்ட பைசா வாங்கி ஏமாற்றிட்டான், வாய்க்கா தகராறு, என் லேண்டை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி அவனை ஏமாற்றி உள்ளே ஜெயிலில் போட்டு அவமானப்படுத்தி இவனை சமாதானத்தை இழந்து அவனை சமாதானத்தை இழந்து சபையில் பாருங்கள் ஒரு பெரிய ட்ராமாவாகிட்டு இருக்கும். ஆனால் இப்போ புதிய மனுஷன் என்ன சொல்கிறான்? பரவாயில்ல, மன்னிச்சு விட்டுரு, கிறிஸ்து நமக்கு மன்னித்தது போல் நாமும் அவனுக்கு மன்னிச்சு விட்டுருவோம்.
நான் நஷ்டத்தை பொறுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறேன். பாருங்கள், இப்படி தான் பாருங்கள், கிறிஸ்துவுக்குள்ள எல்லாவற்றையும் நம்ம குப்பையும் நஷ்டமாக எண்ண வேண்டும் பவுல் சொல்லுகிறார். அவர் சொல்கிறது தான் அவர் செய்கிறார், அவர் அதை நம்புகிறாரு, அதை செய்கிறார். கிறிஸ்துவுக்கான எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று எண்ணுகிறேன். அவர் தான் சொல்கிறாரு, இந்த நஷ்டத்தை உங்களால் சகிச்சு கொள்ள முடியாதா? ஒருத்தவங்களை பைசா வாங்கி தரலையா, பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டத்தை சகிச்சுக்கோ, அந்த நஷ்டத்தை சகிச்சுக்கோ. தேவன் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களை ஆசீர்வதிப்பார், இன்டைரக்ட் விதத்தில் ஆசீர்வதிப்பார், மற்ற காரியங்கள் வழியாக உங்களை ஆசீர்வதிப்பார். இதுதான் ஒரே வழி நினச்சிக்காதீங்க. இந்த நஷ்டத்தை பொறுத்துக்கொள்ளுங்க, சகிப்புத்தன்மை வளர்த்துக்கொள்ளுங்க. இதுதான் பரிசுத்தம். பாருங்கள், ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கிட்டு உபவாசம் ஜபம் நிறுத்திட்டு பைபிள் படிச்சுட்டு இதில் கோட்டை விட்டால் அது பரிசுத்தம் கிடையாது. உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் நீங்கள் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். அவர் பழைய மனுஷனைப் போல இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளையாக இருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தம் உள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தம் உள்ளவராயிருங்கள். உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலையும் பரிசுத்தமாக இருங்கள். நம்முடைய சோதனைகளிலும் நம்மளுக்கு வருகிற எல்லா உபத்திரவங்கள் பாடுகள் மத்தியிலும் பாருங்கள், நம்ம பரிசுத்தம் உள்ளவராக இருக்கணும். இது யாருக்கு எழுதுறாரு? உபத்திரவத்தின் மத்தியில் இருக்கிற விசுவாசிகளுக்கு எழுதுறாரு. அந்த நேரத்தில் பாருங்கள், பரிசுத்தமாக வாழுங்கள்ன்றார். உபத்திரவத்தின் நேரத்தில் கூட பாருங்கள், பரிசுத்தமாக வாழ்வது அவசியமாக இருக்குது. ஏனென்றால் அது தேவனுடைய சித்தம். நம்ம வருகிற எல்லா சூழ்நிலையிலும் டெய்லி நமக்கு வருகிற எல்லா பிரச்சனையிலும் மத்தியிலும் பாருங்கள், நம்ம பரிசுத்தமாக வாழணும். வித்தியாசமான ஜனங்களைப் போல் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும். பழைய மனுஷனை போல் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் புதிய மனுஷனை போல, ரட்சிக்கப்பட்ட மனுஷனை போல, ஒரு கிறிஸ்துவனை போல நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்ட்டு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். God bless you. Thank you.